பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்படி கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்தாச்சு பாருங்கள் பீட்ரூட்டை. பூண்டு, வெங்காயம், அரை மூடி தேங்காய், ஒரு 10 காஞ்ச மிளகா, தனியா, ஒரு தக்காளி, இஞ்சி ஒரு துண்டு, புளி, பட்டை, ஒரு ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பூண்டு, வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா 10, தனியா, தக்காளி, இஞ்சி, புளி, பட்டை, பச்சை வாசனை போகிற மாதிரியும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெய் 2 ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை, சீரகம் அரை ஸ்பூன், கருவேப்பிலை 2 இருக்கு, கழுவி வச்ச பீட்ரூட், காய் வேகிறது தண்ணி, தட்டு போட்டு மூடிடலாம். காய் வேகட்டும். தேவையான அளவு உப்பு. தேங்காய், மிளகாய், புளி, வெங்காயம் நைஸாக ஆட்டிக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும். இது போல் அரைச்சி வச்ச கலவையை ஊற்றிடணும். இது மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி தூவணும். பீட்ரூட் குருமா குழம்பு ரெடி.